அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவில் பார்க்க போகிற ஒரு விஷயம் உங்கள் அனைவருக்குமே வாழ்நாள் முழுவதும் பலன் தரக்கூடிய அற்புதமான பதிவை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது நம்ம சேனலில் நிறைய வீடியோ நான் போஸ்ட் பண்ணுறது பண தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியதற்காக தான். ஏன்னா கமெண்ட்டில் நிறைய பேர் கடன் பிரச்சனை கடன் பிரச்சனை பண தேவைகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறதுனால நான் பணம் சார்ந்த மிராக்கல் நம்பர், சுவிட்ச் வேர்டு, மந்திரத்தை சொல்லிகிட்ருக்கேன். அதே போல் தான் இன்றைக்கி சொல்லக்கூடிய இந்த இரண்டு விதமான மந்திர வார்த்தை ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது. இதை நீங்கள் சொல்லும்போது நிச்சயமாக உங்களை தேடி பணம் வந்து கொண்டே இருக்கும். வியாபாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி ஏற்படும். இது வரைக்குமே தீராத எந்த ஒரு கடனாக இருந்தாலும் சரிங்க, இதை வந்து ஒரு நாளைக்கு நீங்கள் ஒம்பது முறை மட்டும் சொன்னால் போதுங்க. எப்பேற்பட்ட கடனாக இருந்தாலும் இருந்த இடம் தெரியாமல் போகும். அதே போல் அதிக சம்பளத்தில் வேலை கிடைக்கிறதுக்கான முக்கியமான மிகவும் அற்புதமான ஒரு நம்பரை பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோட பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. அது கூடவே ஒரு சகோதரி அவங்களுடைய சக்ஸஸ் ஸ்டோரியை சொல்லியிருக்காங்க. இந்த ட்ரிபிள் எயிட் ஹர்ட்ஸ் வந்து நீங்கள் எழுதுங்க, நீங்கள் கேட்ட பணம் கிடைக்கும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அதாவது அந்த வீடியோவும் போட்டிருக்கேன். இந்த ஏஞ்சல் டேயில் வந்து தான் செய்யணும் அப்படின்னு கிடையாது. டெய்லியுமே இந்த ட்ரிபிள் எயிட் ஹர்ட்ஸ் அப்படின்ற நம்பரை நீங்கள் எழுதும்போது நிச்சயம் நீங்கள் எதிர்பார்த்த பணம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த ட்ரிபிள் எயிட் ஹர்ட்ஸ் சொல்லிக்கொண்டே இருந்தேன், ஒரு லட்சம் கையில் பணம் கிடைத்தது, மிக்க நன்றி அம்மா, கேட்டது கிடைக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப ரொம்பவும் ஒரு அற்புதமான நம்பர். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதற்கான வீடியோவும் போட்டிருக்கேன். அதையும் நீங்கள் வந்து பார்த்து அதுபடி நீங்கள் செஞ்சீங்கன்னா நிச்சயம் உங்களுடைய பிரார்த்தனை நிறைவேறும், நீங்கள் கேட்ட பணமும் கிடைக்கும். அதே போல் இன்றைய பதிவில் நான் ஏற்கனவே சொன்னது போல் இதை நீங்கள் சொல்ல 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 உங்களுக்கு பணம் உங்களை தேடி வந்து கொண்டே இருக்கும். பணவரவை அதிகரிக்கும் அற்புதமான வசிய மந்திரங்க. இதை வந்து நீங்கள் டெய்லியுமே சொல்ல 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 நீங்கள் நல்லா வந்து இதோட பலனை நீங்கள் கண்கூடாக பார்ப்பீங்க. அது என்ன மந்திரம் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் நிறைய பேர் கடன் பிரச்சனை கடன் பிரச்சனை கடன் பிரச்சனைன்னு சொல்கிறாங்க. இந்த கடன் வந்து உங்களுக்கு ஒரு ரூபா கூட இல்லாமல் நல்லா ஒரு மகிழ்ச்சியாக வாழக்கூடிய அற்புதமான வாய்ப்பை இந்த ஒரு வரி மந்திரம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குங்க. இதை பார்த்தீங்கன்னா முதல் முதல்ல புதன்கிழமை என்று நீங்கள் சொல்லுங்கள். அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்துலேயும் சொல்லலாம், இல்லை மாலை நேரத்துலையும் சொல்லலாம். நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட்டு வந்து கடன் இருக்கோ அந்த அமௌண்ட்டை மனசில் நினச்சிட்டு இந்த கடனை வந்து தீர்த்து வைக்கும்படி உங்களுடைய குலதெய்வத்திடமும் உங்கள் இஷ்ட தெய்வத்திடமும் இந்த பிரபஞ்சத்திடமும் பிரார்த்தனை பண்ணிவிட்டு விநாயக பெருமானை மனதார பிரார்த்தனை பண்ணிவிட்டு இந்த கடனை அடைக்கக்கூடிய வழியை எனக்கு ஏற்படுத்தி கொடுங்க அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிவிட்டு ஓம் கணேசாய ருணம் சித்தி வரண்யம் ஹும் நம் பட் ஸ்வாகா, ஓம் கணேசாய ருணம் சித்தி வரேண்யம் ஹும் நம் பட் ஸ்வாகா. மிகவும் எளிமையான மந்திரத்தை ஒம்பது முறை மட்டும் சொன்னால் போதுங்க. வெறும் தரையில் உட்காராமல் ஏதாவது ஒரு மேட்டு பலகையில் உட்காந்து நீங்கள் பூஜை ரூம்லேயும் சொல்லலாம், இல்லை வெளியில் எந்த இடத்துல இருக்கீங்களோ அங்கே இருந்து கொண்டு சொல்லலாம். சுத்தமாக இருக்கும்போது மட்டும் சொல்லுங்கள், மாதவிடாய் காலத்தில் சொல்ல வேண்டாம். அந்த மூன்று நாட்கள் முடிந்த பிறகு குளித்து முடிச்சுட்டு இந்த மந்திரத்தை தொடர்ந்து உங்களுடைய கடன் அடையிற வரைக்கும் நீங்கள் சொல்லிகிட்டே வாங்க. நிச்சயம் ஒரு ரூபா கூட கடன் இல்லாத ஒரு வாழ்வை இந்த மந்திரம் உங்களுக்கு பெற்றுத்தரும். அடுத்தது பார்த்திங்கன்னா நிறைய பேர் கமெண்ட்டில் சொல்கிறது வேலை வேண்டும், வேலை கிடைக்கிறதுக்காக ஏதாவது நம்பர் சொல்லுங்கள், மந்திரம் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறீங்க. உங்களுக்கு பிடித்த வேலை, அதிக சம்பளத்தில் நல்ல வேலை கிடைக்கிறதுக்கு இந்த ஒரு நம்பரை டெய்லியுமே உங்களுடைய வாட்ச் கட்டுற இடத்துலையும் நீங்கள் எழுதலாம், இல்லை உங்கள் உடம்புல ஏதாவது ஒரு இடத்துல மூணு முறை இந்த நம்பரை எழுதுங்க. ப்ளூ கலர் பென்னால் four one double six eight three zero four one double six eight three zero அப்படின்னு எழுதுங்க. அதே போல் நோட்லேயுமே இந்த நம்பரை மூணு முறை எழுதுங்க. காலையில் ஒரு மூணு முறை, மதியம் ஒரு மூணு முறை, இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி மூணு முறை எழுதுங்க. ப்ளூ கலர் பென்னால், white colour paper, ruled unruled எதில் வேணாலும் எழுதலாம். Four one double six eight three zero அப்படின்னு எழுதுங்க. கண்டிப்பாக நீங்கள் நினைத்த வேலை அதிக சம்பளத்தில் நிச்சயமாக கிடைக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா பணவரவை அதிகரிக்கும் சக்தி வாய்ந்த ஒரு வசிய மந்திரம், பணத்தை வசியம் செய்யக்கூடிய மந்திரம். பணத்தை மட்டும்தானா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. பணம், செல்வம், புகழ், பேர், அந்தஸ்து, வியாபார வளர்ச்சி இது அத்தனையும் கொடுக்கக்கூடிய அற்புதமான குபேர மந்திரங்க. ரொம்ப ரொம்பவும் சக்தி வாய்ந்த மந்திரம். இதை சொல்வதின் மூலமாக நல்ல வியாபார வளர்ச்சி, அதாவது உங்கள் பிஸ்னஸ் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகி அதன் மூலயமாக நல்ல ஒரு பண வளர்ச்சி ஏற்படும். அதே போல் பார்த்தீங்கன்னா கையில் ஒரு ரூபா கூட பணம் தங்கலை அப்படின்னு சொல்கிறீங்க பாருங்கள். இந்த மந்திரத்தை நீங்கள் தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருக்கும்போது உங்கள் கையில் வந்து பணம் தங்க ஆரம்பிக்கும். உங்கள் வீட்லேயுமே பணம் தங்க ஆரம்பிக்கும். இதை சொல்ல சொல்ல இருபத்தி நாலு மணி நேரமும் ஏதாவது ஒரு வழியில் கண்டிப்பாக உங்களுக்கு பணம் உங்களை தேடி வர ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு சொல்லுங்கள். இதெல்லாம் சொன்னால் நடக்குமான்னு எந்த இடத்துலையுமே டவுட் வைக்க வேண்டாம், கொஷின் மார்க் வைக்க வேணாம். நம்பிக்கையோடு சொல்லுங்கள். அது என்ன மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஐம் குபேராய ஐஸ்வர்யாய குபேர ராஜாய சங்கரூபாய வியாபார விருத்திம் குரு குரு ஸ்வாகா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஐம் குபேராய ஐஸ்வர்யாய குபேர ராஜாய சங்கரூபாய வியாபார விருத்திம் குரு குரு ஸ்வாகா அப்படின்ற இந்த மந்திரத்தை காலையில் குளித்து முடிச்சுட்டு சுத்தபத்தமாக இருந்து பூஜை ரூமில் நீங்கள் டெய்லியுமே சொல்லிட்டு வரலாம். அதாவது நூற்றி எட்டு முறை சொன்னீங்கன்னா அதீத பலன் தரக்கூடியது. நூற்றி எட்டு முறை சொல்ல முடியாதவங்க ஐம்பத்தி நாலு முறை, இல்லைன்னா வந்து இருபத்தி ஏழு முறை சொல்லுங்கள், டெய்லியுமே சொல்லுங்கள். அதே போல் இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடியும் நீங்கள் சுத்தமாக இருந்தீங்கன்னா இந்த மந்திரத்தை நீங்கள் ஒரு ஒம்பது முறை மட்டும் சொல்லிட்டு படுத்து தூங்குங்க.
காலையில் அதிகப்படியாக சொல்லுங்கள். இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு ஒம்பது முறை சொன்னால் போதுங்க. இப்படி நீங்கள் சொல்லிகிட்டே வர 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 உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு அற்புதத்தை ஏற்படுத்தி கொடுத்தே தீருங்க. இந்த மந்திரத்தை சொல்லும்போது நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்ருக்க கூடாது. மாதவிடாய் காலத்துலேயும் நீங்கள் சொல்ல வேண்டாங்க. நான்வெஜ் சாப்பிட்ருந்தீங்கன்னா மறுநாள் குளித்து முடிச்சுட்டு இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். மாதவிடாய் காலம் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த மந்திரத்தை நீங்கள் தாராளமாக சொல்லலாம். வாழ்நாள் முழுவதும் சொல்லிக்கொண்டே இருக்கும்போது நல்ல பலனை கொடுக்கும். அதே போல் ஒம்பது முறை நோட்லேயுமே நீங்கள் க்ரீன் கலர் பென்னால் ஒரு நாளைக்கு ஒம்பது முறை இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் எழுதலாம். உங்கள் வியாபாரத்தில் இன்றைக்கி எவ்வளோ பணம் உங்களுக்கு வேண்டும், நல்ல ஒரு வளர்ச்சி ஏற்படணும், பிஸ்னஸ் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகணும், அது போல் நல்ல நல்ல விஷயங்களை நோட்டில் எழுதிட்டு அதுக்கு கீழே தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒம்பது முறை இந்த மந்திரத்தை எழுதிட்டு நீங்கள் வந்து தூங்கிடுங்க. நிச்சயமாக கமெண்ட்டில் சொல்லுவீங்க. அந்த அளவுக்கு அற்புத பலனை ஏற்படுத்தியே கொடுக்கும். நம்பிக்கையோடு சொல்லி பாருங்கள். முதல் முதல்ல இன்றைக்கு ஆரம்பிச்சிங்கன்னா நல்ல சிறந்த பலனை கொடுக்கும். இன்றையிலேருந்து தொடர்ந்து வாழ்நாள் முழுவதும் சொல்லிக்கொண்டே இருக்கலாம். நம்பிக்கையோடு சொல்லுங்கள். நிச்சயம் நல்ல பலனை உங்களுக்கு கொடுத்தே தீரும். நல்லதே நடக்கும். நன்றி.